ஒரு மனித உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் கொடுக்கக்கூடிய உணவு. என்ன இந்த ஸ்பைருலினா? இது எப்படி உருவாகிறது? இந்த ஸ்பைருலினா ஆனது ஒரு நன்னீரில விளையக்கூடிய நீலை பச்சை பாசி. நன்னீரில் விளையக்கூடிய நீலை பச்சை பாசி தான் ஸ்பைருலினான்னு சொல்லக்கூடியது. இது ஒரு சூப்பர் ஃபுட்னு சொல்லக்கூடிய உணவு குறை நிரப்பி. உணவு குறை நிரப்பினா என்ன? நம்ம உண்ணக்கூடிய உணவுகளில என்னெல்லாம் குறைபாடு இருக்கோ அது அத்தனையுமே சரி செய்யக்கூடிய முழு உணவுக்கு பேரு தான் ஸ்பைருலினா. உலகிலேயே சூப்பர் ஃபுட்டாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அங்கீகரித்திருக்கக்கூடிய ஒரு உணவு தான் ஸ்பைருலினா. அந்த ஸ்பைருலினாவில அறுபது சதவீதம் புரோட்டீனும் நம்ம உடல்ல டைஜஷன் ஆகி உடல்ல ஃபுல்லா சேரக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிற புரோட்டீன் கலந்திருக்கு. சரி, இந்த ஸ்பைருலினாவை பத்தி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாமா? ஸ்பைருலினா உலகிலேயே அதிகமான நபர்கள் உண்ணக்கூடிய ஒரு பாப்புலரான சப்ளிமெண்ட்டுங்க. முதல்ல சொன்ன மாதிரி உணவு குறை நிரப்பி தான் ஸ்பைருலினா. அடுத்ததாக அமெரிக்கா விண்வெளி கழகம் இந்த உணவை சிறந்த துணை உணவு அப்படின்னு அங்கீகரிச்சிருக்காங்க. இது நல்ல சுத்தமான நீர்ல, கடல் நீர்லயும் வளரும், நன்னீர்லயும் வளரும். இது ஒரு வகையான பாசி. இந்த பாசியா இருக்கக்கூடிய இந்த நீலை பச்சை பாசியா இருக்கக்கூடிய ஸ்பைருலினா ஏழு கிராம்ல ஏழு கிராம் பவுடர்ல நாலு கிராம் புரோட்டீன் இருக்குங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? அதே போல வைட்டமின் பி ஒன் இருக்கு, வைட்டமின் பி டூ இருக்கு, வைட்டமின் பி த்ரீ இருக்கு, காப்பர் இருக்கு, அயன் இருக்கு, சிங்க் இருக்கு, கால்சியம் இருக்கு. இப்படி நம்ம உடலுக்கு தேவையான நிறைய வைட்டமின்ஸ் மற்றும் மினரல்ஸ் இருக்கு. என்னெல்லாம் எதுக்கெல்லாம் உதவிகரமாக இருக்குங்கிறது பார்ப்போம். அதே போல பாருங்க, ஒரு கோழி முட்டையில சாப்பிடும் போது என்னெல்லாம் அமினோ ஆசிட்ஸ் கிடைக்குமோ, நம்முடைய உயிரணுக்கள் தயாரிப்பதற்கான அந்த புரோட்டீன் தயாரிக்கிறதுக்கான என்னெல்லாம் அமினோ ஆசிட்ஸ் கிடைக்குமோ அத்தனையும் வெறும் ஏழு கிராம் ஸ்பைருலினா பவுடர்ல நமக்கு கிடைக்குதுங்க. இந்த சூப்பர் ஃபுட்னு சொல்லக்கூடிய ஸ்பைருலினா என்ன என்னென்னலாம் நம்ம உடல்ல செயல்படும், அதோடைய மகத்துவங்கள் என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி. நம்ம முதல்ல நைன்டி ஃபைவ்ல பார்த்தோம் ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஃப்ரீ ராடிக்கல்ஸை சரி செய்யக்கூடிய கெப்பாசிட்டி ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கு இருக்கிறதுன்னு நம்ம பார்த்தோம். அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கக்கூடிய அருமையான ப்ராடக்ட் ஸ்பைருலினா. அடுத்ததா ஸ்பைருலினாவில கோழி முட்டையில் இருக்கிறத விட ஆறு மடங்கு புரோட்டீன் இருக்குங்க. அதே போல காய்கறியில வெஜிடபிள்ஸ்ல பல வகைகளில இருக்கிறத விட பத்து மடங்கு பொட்டாசியம் இந்த ஸ்பைருலினாவில் இருக்கு. கீரையில் இருக்கிறத விட ஐம்பது மடங்கு இரும்பு சத்தானது ஸ்பைருலினாவில இருக்கு.
பாலுல இருக்கக்கூடிய கால்சியத்தோட விட ஏழு மடங்கு அளவு கால்சியம் ஸ்பைருலினாவில் இருக்கு. அது மட்டுமல்லாமல் பத்துக்கு மேற்பட்ட ரொம்ப முக்கியமான வைட்டமின்ஸ் மற்றும் மினரல்ஸும் இந்த ஸ்பைருலினாவில் அடங்கியிருக்கு. இந்த அளவுக்கு நம்ம உடலுக்கு தேவையான அம்சங்கள் அடங்கின ஒரு உணவு உலகில் வேறு இல்லை. அடுத்தது கார்போஹைட்ரேட் எனர்ஜிக்காக அதுவும் இருக்கு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பாருங்க, இந்த ஸ்பைருலினா சாப்பிடும் போது என்னெல்லாம் சாப்பிட்டால் நம்ம உடலுக்கு என்னெல்லாம் கிடைக்குமோ அது இந்த ஸ்பைருலினா சாப்பிட்டா கிடைக்கும் என்னதென்று பார்ப்போம். பாருங்க, ஒரு கிராம் ஸ்பைருலினா ஒரு கிராம் ஸ்பைருலினா சாப்பிட்டா முப்பது கிராம் மீன் சாப்பிட்டால் கிடைக்கக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் கிடைக்குங்க. இருபத்தஞ்சு கிராம் கேரட் சாப்பிட்டால் கிடைக்கக்கூடிய வைட்டமின் ஏ கிடைக்கும், பீட்டா கரோட்டின் கிடைக்கும். கால் கிலோ கிரீன் பீஸ் சாப்பிட்டா கிடைக்கக்கூடிய புரோட்டீன் கிடைக்கும். அரை கிலோ வாழை பழத்துக்கு சமம். நூத்தம்பது கிராம் தக்காளி சாப்பிடுறதுக்கு சமம். ஒரு கிராம் ஸ்பைருலினா முன்னூறு கிராம் சிக்கன் சாப்பிடுறதுக்கு சமம். ஒரு கிராம் ஸ்பைருலினா அரை ஸ்ட்ராபெரி சாப்பிடுறதுக்கு சமம். ஒரு கிராம் ஸ்பைருலினா முன்னூறு மில்லி பால் குடிப்பதற்கு சமம். ஒரு கிராம் ஸ்பைருலினா ஒரு முட்டை சாப்பிடுறதுக்கு சமம். ஒரு கிராம் ஸ்பைருலினா ஒரு எலுமிச்சம் பழம் முழுசாக சாப்பிடுறதுக்கு சமம். இன்னைக்கு எல்லா மருத்துவர்கள் சொல்றாங்க இல்லையா, வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப முக்கியம்னு. அதை அதை கேட்டு நம்ம எல்லாருமே எலுமிச்சம்பழ சாறை குடிக்கிறோம். ஆனா ஒரு எலுமிச்சம்பழத்தை அப்படியே நம்மளால சாப்பிட முடியுமா? சாப்பிட்டாலும் அதுல இருக்கக்கூடிய வைட்டமின் சி எல்லாமே நம்ம உடம்பு ஏத்துக்குமா? இங்க பாருங்க, ஒரு கிராம் ஸ்பைருலினா சாப்பிட்டா ஒரு எலுமிச்சம்பழம் சாப்பிட்டதுக்கு சமம். ரெண்டு கிலோ முட்டைக்கோஸ் சாப்பிடுறதுக்கு சமம். இந்த அளவுக்கு அற்புதமான உணவா இருக்கிறதுனாலதான் அமெரிக்கா விண்வெளி கழகம் விண்வெளி ஆராய்ச்சி கூடத்துல வேலை பார்க்கக்கூடிய விஞ்ஞானிகள் சாப்பிடுறதுக்கான உணவாக ஸ்பைருலினாவை கொண்டு போகிறார்கள். எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த விண்வெளி ஆராய்ச்சி கூடத்துல ஆராய்ச்சி பண்றதுக்காக போகும்போது ஒரு மாசம், ரெண்டு மாசம், ஆறு மாசம் வரைக்கும் டைம் எடுக்கிறாங்க. அங்கேயே தங்கி வேலை பார்க்கணும் இல்லையா? ஆனா ஆறு மாசம் எல்லாம் தங்கி வேலை பார்க்கும்போது இந்த உணவுகள் எல்லாம் ஆறு மாசத்துக்கானது எடுத்துக்கொண்டு போக முடியுமா? வாய்ப்பு இல்லை. அதுக்கு பதிலா என்ன என்ன கொண்டு போறாங்க? அவங்க என்னைக்கு ரெகுலரா சாப்பிடக்கூடிய உணவுல என்னெல்லாம் சத்துக்கள் கிடைக்குதோ அந்த சத்துக்கள் மட்டும் கொண்டு போவாங்க. அதுல எல்லா சத்துக்களும் கிடைக்கக்கூடிய உணவாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லி இருக்கிறதுனாலையும் நாசா விண்வெளி கழகம் கூட அந்த ஸ்பைருலினாவை கொண்டு போறாங்க. மொத்தத்துல இந்த தடகள வீரர்கள், அதாவது ஒலிம்பிக் கமிட்டி இந்த தடகள வீரர்களுக்கு ஊட்டச்சத்துக்கு ஸ்பைருலினா சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க. மொத்தத்துல சொன்னா ஒரு கிராம் ஸ்பைருலினா சாப்பிட்டா ஒரு கிலோ பழம் அல்லது காய்கறிகள் சாப்பிடுறதுக்கு சமம்.
அடுத்தது ஸ்பைருலினாவின் பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்ன? இவ்வளவு உணவுகளுக்கு சமம்னு சொன்னேன், இது சாப்பிட்டால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் நம்ம உடம்புக்கு கிடைக்குங்கிற முக்கியமான தகவல்களை நம்ம பார்ப்போம். இது ஒரு பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ். அப்படின்னா என்ன? ஆன்டி ஆக்சிடென்ட் என்னன்னு நம்ம பார்த்தோம். அதாவது ஃப்ரீ ராடிக்கல் சொல்லக்கூடிய சிதைவுபற்ற செல்கள் நம்ம உடலுக்கு பெரிய பாதிப்பை அளிக்கும். எந்த அளவுக்கு சிதைவுபற்ற ஃப்ரீ ராடிக்கல்ஸ் நம்ம உடல்ல இருக்கோ அந்த அளவுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் போகும்போதுதான் நம்ம உடல் ஆரோக்கியமான உடலாக மாறும். அந்த அளவுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் நாம சாதாரணமா உண்ணும் உணவுகளிலிருந்து கிடைப்பதில்லை. அதுக்கு பதிலாகத்தான் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமான உணவுகளை உண்ண சொல்கிறாங்க மருத்துவர்கள். இங்கே ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய பொருள் தான் நைன்டி ஃபைவ்னு பார்த்தோம். இன்னொரு பொருள் தான் ஸ்பைருலினா. அடுத்தது ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னா என்ன? இந்த வீக்கம் சொல்லக்கூடியது. நம்ம உடல்ல ஏதாவது இடத்துல பெரிய அளவுல பாதிப்பு வந்தா அந்த இடம் வீங்கிறது உண்டு இல்லையா? அது எங்கெல்லாம் இந்த நீர் வீக்கம் வரும்? லங்ஸ்ல வீக்கம் வரும், லிவர்ல வீக்கம் வரும், கிட்னில வீக்கம் வரும், வயிற்றுல வீக்கம் வரும், இதயத்துல வீக்கம் வரும், கை கால் மூட்டுல வீக்கம் வரும். இந்த மாதிரி உடல்ல எல்லா இடங்களையும் இந்த வீக்கம் வரும். அந்த வீக்கத்தை எல்லாத்தையுமே போக்குவதற்கான அருமையான திறமை இந்த ஸ்பைருலினா சாப்பிடுறவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது இந்த எல்டிஎல் சொல்லக்கூடிய லோ டென்சிட்டி லிப்போபுரோட்டீன், நம்ம உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துறதுக்கு, குறைப்பதற்கு ஸ்பைருலினா உதவுகிறது. அடுத்தது இந்த ஹார்ட் அட்டாக்னு சொல்லக்கூடிய அந்த நிலை வராம தடுக்க தடுக்கிறதுக்கு ட்ரைகிளிசரைட்ஸ் லெவலை குறைப்பதற்கும் ஸ்பைருலினா நமக்கு உதவுகிறது. அடுத்தது பிளட் பிரஷர் நார்மல் நார்மல் பண்றதுக்கு உதவி பண்ணுகிறது. அடுத்தது பிளட் சுகர் நார்மல் பண்றதுக்கு ஸ்பைருலினா மிகவும் உதவிகரமாக இருக்கிறது. அடுத்தது நம்முடைய மசில் ஸ்ட்ரென்த் ஸ்ட்ராங் பண்றதுக்காக ஸ்பைருலினா ஹெல்ப் பண்ணும். அடுத்தது அனீமியான்னு சொல்லக்கூடிய இந்த ரத்த சோகை, ரத்த சோகைன்னு சொன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிளட் செல்ஸ், ரெட் பிளட் செல்ஸோட எண்ணிக்கை குறைந்தால் இந்த நம்ம வந்து ரத்த சோகைங்கிற நோய் நிலைமை நமக்கு வரும். அந்த ரத்த சோகை வராம ரெட் பிளட் செல்ஸை அதிகமாக உற்பத்தி பண்ணுவதற்கு ஸ்பைருலினா உதவுகிறது. அடுத்தது கண் பார்வைக்கு மிக நல்லது. இன்னொரு ஒண்ணு நம்ம நம்ம வந்து முதுமை அடையாம பாதுகாக்கிறதுக்கு ஸ்பைருலினா மிகவும் பெரிய உதவிகரமாக இருக்கிறது. என்னது? இந்த முதுமை அடையும் போது நம்முடைய முகத்துல எல்லாம் சுருக்கங்கள் வரும் இல்லையா? எதனால சுருக்கங்கள் வருது? நம்முடைய முகத்துல, நம்முடைய உடல்ல, நம்முடைய தோல் மிக அழகாக இருக்கிறதுக்கு புதுசு புதுசாக நிறைய செல்கள், உயிரணுக்கள் உருவாக வேண்டியிருக்கு. அந்த உயிரணுக்களுடைய உற்பத்தியானது குறைந்து விடும் வயதாக வயதாக. ஆனா ஸ்பைருலினா சாப்பிட்டு வந்தால் இந்த உயிரணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். அதனாலவே ஒரு இளமை தோற்றம் கொடுப்பதற்கு ஸ்பைருலினா பெரும் உதவிகரமாக நம்ம உடல்ல செயல்படுகிறது. அடுத்ததா ஸ்பைருலினாவோட இன்னும் சில சிறப்பு அம்சங்கள். அதுவும் சாதாரண ஸ்பைருலினா இல்ல, spirulina gold my lifestyle marketing நிறுவனம் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்பைருலினா சாதாரண ஸ்பைருலினா கிடையாது, இது ஸ்பைருலினா கோல்டு. என்ன ஸ்பைருலினா கோல்டு? சாதாரணமா மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய சில நிறுவனங்கள் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்பைருலினாவுக்கும் my lifestyle marketing நிறுவனம் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்பைருலினாவுக்கும் மிகப்பெரிய அளவுல வித்தியாசம் உண்டு.
நாம நிச்சயமா அது தெரிந்திருக்கணும் இல்லையா? என்னெல்லாம் வித்தியாசம்? இதுல ட்ரிபிள் பூஸ்டர் காம்பினேஷன் இருக்குங்க. என்ன ட்ரிபிள் பூஸ்டர் காம்பினேஷன்? மூணு வகையான சிறப்பான அம்சங்கள் சேர்த்து தான் Spirulina_Gold தயாரிச்சிருக்கோம். என்ன மூணு முக்கியமான அம்சங்கள்? ஒன்னு ஸ்பைருலினா, இன்னொன்னு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட், இன்னொன்னு சிட்ரஸ் பயோ பிளேவனாய்ட்ஸ் சொல்லக்கூடிய மூணு விஷயங்கள் சேர்த்து தான் Spirulina_Gold தயாரிச்சிருக்கு. இது ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன பலன்கள் இருக்கு, ஒவ்வொன்னுடைய சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்ப்போமா? முதல்ல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட். எந்த ஸ்பைருலினா சாதாரண ஸ்பைருலினாவிலையும் இல்லாத சில அம்சங்களை நம்ம நிறுவனம் ஸ்பைருலினா கோல்டுல சேர்த்திருக்கு. அதுதான் அதுல முக்கியமான ஒண்ணுதான் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட். இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் சொல்லக்கூடியது நம்ம உடலுக்கு தேவையான, நம்முடைய மூளை வளர்ச்சிக்கு மட்டும் கண் பார்வைக்கு தேவையான முக்கியமான ஒரு அம்சம். அந்த மாதிரி ஒமேகா த்ரீ ஃபேட்டிஸ் ஆனது மூணு வகையில் இருக்குங்க. ஏஎல்ஏ, இபிஏ, டிஹெச்ஏ. இதுல இந்த மூணு வகையில முக்கியமான ஒரு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடான டிஹெச்ஏ மைலைஃப் மார்க்கெட்டிங் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஸ்பைருலினா கோல்டுல எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்காங்க. இந்த டிஹெச்ஏ எதுக்கெல்லாம் உதவி பண்ணும்? டிஹெச்ஏ தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக செயல்படுகிறது. கண் பார்வைக்கு மிக நல்லது டிஹெச்ஏ. இந்த டிஹெச்ஏ சரியாக கிடைக்கணும்னா நிறைய மீன்களில் அதிகமா கிடைக்குதுங்க. மீன்கள் அதிகமா சாப்பிடாத சில நபர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த டிஹெச்ஏ அளவானது ரொம்ப கம்மியாக இருக்கும் உடல்ல. ஆனா ஸ்பைருலினா ஸ்பைருலினா சாப்பிட்டு வந்தால் அந்த குறைபாடு தீர்ந்துவிடும். உங்களுக்கு தெரியுமா, சாதாரண ஒரு மனிதனுடைய மூளை வளர்ச்சியானது ஆறு வயதுக்குள்ளேயே தொண்ணூறு சதவீத மூளை வளர்ச்சியும் எட்டிவிடும். அந்த மூளை வளர்ச்சி ஐந்து வயதிலிருந்து ஆறு வயதுக்குள்ள தொண்ணூறு சதவீதத்தை வந்து அடைஞ்சிரும். அந்த ஐந்து வயதிலிருந்து ஆறு வயதுல தொண்ணூறு சதவீதம் வளர்வதற்கு இந்த டிஹெச்ஏ ஆனது, இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஃபேட்டி ஆசிட் ஆனது ரொம்ப முக்கியமா தேவை இருக்கிற ஒண்ணுங்க. ஆனா நம்ம குழந்தைக்கு கொடுக்கிற உணவுல இந்த டிஹெச்ஏ இருக்கா கவனிச்சிருக்கோமா? ஸ்பைருலினா கொடுங்க. ஐந்து வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஸ்பைருலினா தைரியமாக கொடுக்கலாம். அவர்களுடைய மூளை வளர்ச்சி ஆறு வயதிலேயே நூறு சதவீதம் அடைஞ்சிரும். அந்த டைம்ல இது கிடைச்சாதான் அவன் பெரியவனாகி பல சாதனைகளை படைக்க முடியும். அதே அது அது என்னன்னா நம்மளுடைய பிரெயினுடைய, நம்முடைய மூளையுடைய தொண்ணூத்தி ஏழு சதவீதம் வளர்ச்சிக்கும் டிஹெச்ஏ தேவை. நம்ம கண்ணினுடைய தொண்ணூத்தி மூணு சதவீத வளர்ச்சிக்கும் டிஹெச்ஏ தேவை. அப்ப எவ்வளவு முக்கியமான ஒன்று இந்த omega three fatty acid D H A அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். இந்த டிஹெச்ஏ நாம ஸ்பைருலினாவுல ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டிஹெச்ஏ என்னெல்லாம் நம்ம உடம்புல செய்யுது பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்முடைய ஓவரால் பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கிறது. அடுத்தது முதல்ல நம்ம பார்த்தோம் ட்ரைகிளிசரைன் சொல்லக்கூடிய நமக்கு நம்ம உடம்புல இரத்த குழாய் அடைப்பை ஏற்படுத்தக்கூடிய ட்ரைகிளிசரைட்ஸோட அளவை நார்மல் பண்றதுக்கு உதவிகரமாக இருக்கிறது. அடுத்தது வீக்கங்கள் குறைப்பதற்கு, என்னெல்லாம் வந்தா வீக்கம் வரும்? கேன்சர் வந்தால் வீக்கம் வரும், அதே போல டயபெட்டிக் வந்தால் வீக்கம் வரும், கிட்னி ஃபெயிலியர் வந்தால் வீக்கம் வரும், ஆர்த்ரைட்டிஸ் சொல்லக்கூடிய இந்த மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின், இதுக்கெல்லாமே அந்த மாதிரி நிறைய நோய்கள் வந்தால் வீக்கம் வரும். அந்த வீக்கங்கள் எல்லாமே கட்டுப்படுத்துறதுக்கு அற்புதமான திறமை ஸ்பைலினா கோல்டுக்கு இருக்கிறது. அது அதுதான் டிஹெச்ஏவோட பெனிஃபிட். அடுத்தது என்னது? ஜாயிண்ட் பெயின், ஆர்த்ரைட்டிஸ் கட்டுப்படுத்துறதுக்கு இந்த டிஹெச்ஏ உதவிகரமாக இருக்கிறது. அடுத்தது முதல்ல நம்ம பார்த்தோம் இந்த ஏஜிங் ப்ராசஸ். சில பேர் பாத்தீங்கன்னா முகத்தை பார்த்தா நம்மளால வயது கண்டுபிடிக்க முடியும். ஆனா சில பேரோட முகத்தை பார்த்தா நமக்கு வயதே கண்டுபிடிக்க முடியாது. இருபது வயசு தான் இருக்கும், ஆனா நாற்பது வயசான தோற்றத்தை அளிப்பாங்க. பார்த்திருப்போமா இல்லையா? நாற்பது வயசு இருக்கும், ஆனா அறுபது வயசான தோற்றத்தை அளிப்பாங்க. என்ன காரணம்? அவங்க உடம்புல முக்கியமான ஒரு காரணம் டிஹெச்ஏனுடைய குறைபாடு. இந்த டிஹெச்ஏ உண்ணக்கூடிய உணவுல அதிகமான அளவு இருந்ததுன்னா அந்த அதை முழுமை அடையக்கூடிய தோற்றம் குறைக்க முடியும். அடுத்து என்னது? நம்முடைய மூளை சம்பந்தமான நோய்களிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு டிஹெச்ஏ உதவிகரமாக இருக்கிறது. இனி முக்கியமான ஒரு பகுதி மூணாவது சேர்வை. மூன்று சேர்வைகள் சேர்த்துதான் ஸ்பைரலினா கோல்டு தயாரிச்சிருக்குன்னு சொன்னோம். என்னெல்லாம்? ஒண்ணு ஸ்பைரலினா, ரெண்டாவது omega three fatty acid D H A, மூணாவது தான் சிட்ரஸ் பயோஃபிளவனாய்ட்ஸ். அப்படின்னா என்ன? இந்த சிட்ரஸ் பயோஃபிளவனாய்ட்ஸோட பெனிஃபிட் என்னன்னு பார்ப்போம். நம்ம உடலுக்கு தேவையான முதல்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணுனா என்னெல்லாம் உடலுக்கு கிடைக்குதோ அதுல ஏதாவது குறைபாடு இருந்தால் அது சரி செய்யக்கூடிய வேலை தான் இங்கே நடக்குது. என்னது? அங்க குறைபாடு இருக்கக்கூடிய வைட்டமின்ஸ் நிறைய இதுல ஆட் பண்ணிருக்கு. பொட்டாசியம் இருக்கு, ஃபோலேட் இருக்கு, வைட்டமின் ஏ நிறைய இருக்கு. அந்த மாதிரி உடலுக்கு தேவையான சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்ல என்னெல்லாம் கிடைக்குதோ அது எல்லாமே கிடைக்குது. முக்கியமா வைட்டமின் சி நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா? இந்த வைட்டமின் சி ஆனது நோய் எதிர்ப்பு சக்திக்கு இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. பாருங்க, இந்த சரியான தருணத்துல மைலப்சல் மார்க்கெட் நிறுவனம் இந்த ப்ராடக்ட் ட்ரைனிங் நமக்கு கொடுத்திருக்கு இல்லையா? அந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்திக்கான வைட்டமின் சி அதிகமான அளவுல இருக்கு. அடுத்தது ஸ்ட்ராங்கான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகவும் இது செயல்படுது. இந்த மூணு காம்பினேஷனும் ஒன்னா சேர்ந்து வந்ததுனாலதான் இந்த அளவுக்கு அருமையான, இந்த அளவுக்கு ரிசல்ட் ஓரியன்டான, இந்த அளவுக்கு பெஸ்ட் செல்லிங் ப்ராடக்டாக My Lifestyle Marketing on and on Spirulina Gold திகழ்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது சந்தோஷமா இங்க சொல்ல முடியும். அடுத்தது பாருங்க, சிட்ரஸ் பயோஃபிளவனாய்ட்ஸோட இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, முதல்ல சொன்ன மாதிரி இதுவும் ஒரு ஸ்ட்ராங்கான ஆன்டி ஆக்சிடென்ட் தான். அடுத்தது நம்முடைய ரத்த நாளங்களில ரத்த ஓட்டத்தை சீர்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கிறது. அடுத்தது நம்முடைய லங்ஸ், நுரையீரலை பாதுகாக்கிறதுக்கு. பாத்தீங்களா, இந்த சிச்சுவேஷன்ல நுரையீரலை பாதுகாக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி மூச்சு குழாய் மற்றும் நுரையீரலை பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கிறது. இன்னொரு முக்கியமான ஒண்ணு, நம்முடைய கேபிலரின்னு சொல்லக்கூடிய ரத்த நாளங்களை ஸ்ட்ராங் பண்றதுக்கும் ரத்த ஓட்டத்தை சீர்படுத்துவதற்கும் உதவிகரமாக இருக்கிறது. இனி ஸ்பைரலினா கோல்டு யார் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், யார் யாருக்கு கொடுக்க கூடாது பார்க்கணும் இல்லையா? ஸ்பைரலினா கோல்டு ஐந்து வயதுக்கு மேற்பட்ட யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம்.
அதே போல நான் சுத்த வெஜிடேரியன், நான் வந்து நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன்னு சொன்னா நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு உடலுல நிறைய சத்துக்கள் குறைபாடு இருக்கும். முக்கியமாக புரோட்டீன் குறைபாடு இருக்கும், ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடோடைய குறைபாடு இருக்கும், ஃபேட்டோட குறைபாடு இருக்கும். இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்டால் மட்டும் கிடைக்கக்கூடிய சிலது வெஜிடபிள்ல வெஜிடேரியன் ஃபுட் எடுத்துக்கும் போது கிடைப்பதில்லை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நான்வெஜ் சாப்பிட்டா குடிக்க கிடைக்கக்கூடிய அத்தனை சத்துக்களும் ஸ்பைருலினா மூலம் கிடைக்கிறதுனால அவங்க கண்டிப்பாக இது சாப்பிடலாம். அடுத்தது, எனக்கு நேரம் இல்லை, நான் சாப்பிடுறதுல வந்து சரியான சத்துணவெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு என்னால சாப்பிட முடியாது, நான் கிடைச்ச உணவு தான் சாப்பிட வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ அவங்க எல்லாம் இந்த பொருளை சாப்பிட்டே ஆகணுங்க. ஐந்து வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் சாப்பிடலாம்னு சொன்னேன். அவங்க வந்து ரெண்டு கேப்சூல், அதாவது நார்மலா நல்ல விதமா சாப்பாடு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க ஒரு வேளை காலை ஒரு வேளை ஒரு கேப்சூல், ஈவினிங் ஒரு கேப்சூல் எடுத்துக்கலாம். அல்லது ஒரு வேளை உணவே உண்ணலைன்னா ஒரே வேளையில ரெண்டு கேப்சூல் வரை நீங்க சாப்பிடலாம். கேப்சூல் இன்னைக்கு எத்தனை அதிகமா சாப்பிட்டாலும் உடலுக்கு எந்த தீங்கும் இல்லாத ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான ஒரு கேப்சூல் தான் ஸ்பைருலினா கோல்டு. அடுத்தது, கொஞ்சம் வயதானவங்க அவங்க உடல்ல செயல்பாடுகள் எல்லாமே குறைஞ்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதே மாதிரி அவங்களுடைய உடலுக்கு இந்த ஈர்ப்பு சக்தியானது குறையும். அதாவது வைட்டமின்ஸ் அவங்க உடல் வந்து சரியாக எடுக்காது, மினரல்ஸை சரியாக எடுக்காது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில உடலுக்கு தேவையான இந்த சத்துக்கள் எல்லாமே கொடுக்கறதுக்கு ஸ்பைருலினா கோல்டு உதவிகரமாக இருக்கிறது. அந்த ஏஜ்ல இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா சாப்பிட வேண்டிய ஒண்ணுதான் ஸ்பைருலினா கோல்டு. மொத்தத்துல சொல்ல போனா யாராருக்கெல்லாம் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறீர்களோ, ஊட்டச்சத்து மிக்க உணவு தான் நான் உண்ணணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, நானும் எனது குடும்பமும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவங்க அத்துணை பேரும் கண்டிப்பாக தினமும் தன்னுடைய உணவுல சேர்த்துக்க வேண்டிய ஒரு உணவு குறை நிரப்பி தான் ஸ்பைருலினா. இந்த ஸ்பைருலினா ஆனது ஏதாவது சைடு எஃபெக்ட் இதுக்கு இருக்குமா, இது நம்பிக்கையோட சாப்பிடலாமான்னு கேட்டீர்களானால் இது முழுக்க முழுக்க மிகவும் பாதுகாப்பான உணவே. இது மருந்து கிடையாது, இது உணவு. இந்த உணவு எந்த அளவு சாப்பிட்டாலும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இதுவரைக்கும் யாருக்குமே தோன்றப்படலை உலகில. அதனால தைரியமாக சாப்பிடக்கூடிய உணவு தான் ஸ்பைருலினா கோல்ட். மற்றும் இந்திய அரசாங்கத்தினுடைய Food Safety and Standards Authority of இந்தியாவுடைய தர சான்றிதழும் அனுமதியும் நம்முடைய ப்ராடக்ட் பெற்று இருக்கிறது. அதனால தைரியமா ஸ்பைருலினா கோல்டு நீங்க